மதியம் வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே சாப்பிட்டீங்களா? மதியம் 2 ஆயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல உறவுகளே. இப்போ தான் மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். நான் தான் இப்போ ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன் பாருங்க. மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். தண்ணி குடிக்கலான்ட்டு வந்தேன். இங்கே பாருங்க உறவுகளே, எங்கள் தண்ணி வந்து நிறைய பேர் இல்லை, ஒரு ரெண்டு தம்பி கேட்டான், உங்கள் தண்ணிலாம் எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு கேட்டான். உங்க மோட்டர் தண்ணி வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டான். எங்கள் தண்ணி வந்து, எங்கள் மோட்டர் தண்ணி வந்து தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும் உறவுகளே. எப்படின்னா மினரல் வாட்டர் தண்ணி மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் வந்து தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். காப்பாங்குளத்து சைடு வந்து தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இப்போ வந்து உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, நான் பெலா மரம் தான் காட்ட போகிறேன் இன்னைக்கு. இங்கே பாருங்கள், பாருங்க உறவுகளே, இது இந்த ஒரு மரம் கிடையாது. எங்கள் கொல்லை சுற்றி வந்து பெலா மரம் தான் இருக்குது. இது வந்து கன்னி கழிக்கிறதுக்குன்னு, இது பேர் பிஞ்சாக இருந்ததுன்னா கன்னின்னு சொல்லுவாங்க. கன்னி கழிக்கிறதுக்குன்னு ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்களுக்கு காசுலாம் கிடையாது. அவங்களே வந்து அந்த சின்ன சின்ன பிஞ்செல்லாம் அவங்க கொண்டு போய் வேறு இடத்த வந்து விற்பாங்களாட்டுக்கு உறவுகளே. அதனால அப்படியே அழகாக கழிச்சு விட்டுட்டு ஒரு பெருசு பெருசாக திட்ட திட்டமாக இருக்கிறத மட்டும் விட்டுட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்க உறவுகளே, இது எல்லாமே வந்து நல்லா பெருசாகும் பெருசாகும். ஆனால் பெருசானால் இது வந்து ஏதோ ஒன்று ஒன்று தான் உறவுகளே எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு வச்சுக்கு, இங்கே வந்து குரங்கு வந்து எங்கள் ஊரில் வந்து குரங்கு தொல்லை தாங்க முடியல உறவுகளே. அவ்வளோ அச்சட்டம் பண்ணுது இந்த கொல்லை. ஃபஸ்ட்டு மரம் இது, ரெண்டாவது மரம் உறவுகளே. குரங்கு தொல்லை தான் உறவுகளே இந்த ஊரில் தாங்க முடியாது. குரங்கு சுத்தமாக குரங்கு தின்ன மிச்சம் தான் அதை எங்களுக்கு கிடைக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள், குரங்கு தின்ன மிச்சம் தான் எங்களுக்கு கிடைக்கும்னு. எல்லாத்தையுமே அதுதான் சாப்பிடும். அது முக்கால்வாசியும் தின்ட்டு நாங்கள் எப்பயோ ஒரு நாள் வந்து கொல்லை சுற்றி பார்க்குற டைம் மட்டும்தான் வந்து கொல்லையை சுற்றி வந்து எவ்வளோ நாள் ஆகுது உறவுகளே. இன்றைக்கி தான் மருந்து அடிக்குதுன்ட்டு இன்றைக்கி தான் நான் கொல்லை உள்ளாரே வராங்க பாருங்கள். கொசக்கெல்லாம் குரங்கு தான் தின்னு வச்சிருக்கு பாருங்க. நல்லா தெரியுதுங்களா? இதோ அந்த இதில் பக்கத்தில் ஒன்று தின்னு வச்சிருக்கு சுத்தமாக. அப்புறங்க இதுவும் தின்னு வச்சிருக்கு பாருங்க அந்த எந்த இடத்துல. இந்த மாதிரி தான் உறவுகளே பிஞ்சு வர வேண்டிதான், அப்படியே சுத்தமாக தின்னுடுது உறவுகளே இந்த ஊரில். ஐயோ குரங்கு தொல்லை அங்கே பாருங்க, தரையிலே எப்படி தின்னு வச்சிருப்பாருங்க. குரங்கு தின்ன மிச்சம் தான் உறவுகளே. அதனால தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த விவசாயம் பண்ணுறதுல. அநியாயம் ஒன்றை கூட வைக்க மாட்டேங்குது இந்த குரங்கு. வரேன். இது சின்ன மரம் உறவுகளே. இதோட நான் அஞ்சாவது மரமாக நாலாவது மரம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், இது குட்டி மரம் தான், கீழே தொங்குது பாருங்கள். அவ்வளோதான் இது சைஸு. நம்ம பிடிக்கலாம் அழகா. இங்கே பாருங்க உறவுகளே, இந்த மரம் கீழே இருக்கும். பழமும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க. யாருக்கெல்லாம் பலாப்பழம் வேணும் வாங்க உறவுகளே, வந்து சாப்பிட்டுட்டு போங்க, வந்து வாங்கிட்டு போங்க, தரேன் வாங்க. இங்கெல்லாம் குரங்கு தான் கடிச்சு திங்குது. அதனால் வந்து தாராளமாக வரலாம். என்னோடய உறவுகள் வந்து தாராளமாக வந்து பலாப்பழம் வேணும்னா கண்டிப்பாக வாங்க, எடுத்துகிட்டு போங்க. உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.